நம்மகிட்ட வேறு 500 ரூபா தான் இருக்குது. 1000 ரூபா கொடுக்க சொல்கிறாங்க.
யோ, எவ்வளோ நேரம் என்ன இருப்ப? பணத்தை கொடு சீக்கிரமா.
இரமா என்ன ஓட்டிட்டு இருக்க போகுது?
ஏன் உங்க அப்பா வீட்டு பணத்தையா தூக்கி கொடுக்குற? உங்க அப்பா வீட்டு பணத்தையா தூக்கி கொடுக்குற?
ஓசில் தானே வாங்குற? ஓசில் தானே வாங்குற? வாய் பேசாத, போ.
ஓ, என்ன பேச்சு பேசலாம் பாரு இவன்.
போ போ போ.
பாட்டி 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 சரிங்க. அப்படி இப்படிக்கா? ஐயா, அந்த வைரல் பாட்டி மாதிரி ஃபேமஸ் ஆகாது போல இருக்கு இந்த பாட்டி. நம்ம வேற ட்ரை. சூப்பர் பாட்டி, சூப்பர். அட அப்படி போங்க போங்க போங்க. ஆ.
திமுக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்த வாசகம் உங்க அப்பன் வீட்டு பணமா என்பது உதயநிதிக்கே எதிராக திரும்ப ஆரம்பித்துள்ளது. சமூக வலைதள பக்கத்தில் தனி ஹேஷ்டேக்கே வைரலாக்கியதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகை 1000 ரூபாய் வழங்கியதையும் அதை விளம்பரப்படுத்த ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் போட்டோ எடுப்பதை கலாய்த்தும் பிரபல செய்தி சேனலில் வீடியோ ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது. மகளிர் உரிமை தொகை, வெள்ள நிவாரணத் தொகை, பொங்கல் பரிசு தொகை என எல்லா நல உதவிகளுக்கும் பொதுமக்கள் போராடித்தான் பெற வேண்டும் என்ற நிலையை இந்த அரசு ஏற்படுத்தியுள்ளது. எந்த ஒரு திட்டங்களுக்கும் தகுதி என்ற ஒன்றை வரையறுத்து விடுகிறது. அதுவும் திமுக கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தால் போதும் என்பதுதான் என்று பொதுமக்களே சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் ரேஷன் கடையில் பொங்கல் தொகை வழங்குவதற்கும் தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்ட போது உன் அப்பன் வீட்டு பணத்தையா கொடுக்கிற என்று பல தாய்மார்கள் கொதித்து எழுந்ததும் கவனிக்கத்தக்கது. இனி மக்கள் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டும் காலம் வந்துவிட்டது என்று சமூக ஆர்வலர்கள் எச்சரித்து வருகின்றனர்.